வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் vetripayanam. Murugan பக்தி கதை, வேறு வழியில்லை, முருகனே வழி. உணர்ச்சியும் பக்தியும் கலந்த ஒரு சிறந்த பயணக் கதை முருகன். தலைப்பு: வேறு வழியில்லை, முருகனே வழி. காட்சி ஒன்று. கிராமத்தின் நடுவில் ஒரு சின்ன வீடு. நாட்கள் மாறியும் வாழ்க்கை மாறாமல் இருந்தது. கிராமத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய பாளையத்தில் வாழ்ந்தவன் கார்த்திக். அவன் வாழ்க்கை முழுக்க சோதனைகள். வேலை கிடையாது, குடும்ப பொறுப்பு, மூத்த தந்தை நோயாளி, தங்கை திருமணம். ஒருவருடைய சகிப்புத்தன்மையை பரிசோதிக்க கடவுள் சில சமயம் மிக கடுமையான சோதனைகளை அனுப்புவார். அந்த வகையில் கார்த்திக்கு வாழ்க்கை என்ற காற்றாடியில் நூறு திசைகள் இருந்தும் பரிசுத்தி காட்டும் ஒரு பாதை மட்டுமே இருந்தது, முருகன். காட்சி இரண்டு. ஊர்கோயிலின் முருகன் சந்நிதி. பள்ளி முடிந்ததும் ஊரே ஒட்டு மொத்தமாக நகரம் போய்விட்டது. ஆனால் கார்த்திக்கே நகரம் கனவு மட்டுமே. கையில் இருந்த சின்ன பணத்துடன் தந்தையின் மருந்துக்காக காத்திருந்தான். வீணான வேலை தேடல், கை விரல்களில் கூட பணம் இல்லை. கார்த்திக் அடி பார்த்து கண்ணீர் விடுகிறான். ஓ முருகா, என் வாழ்க்கைக்கு வழி காட்டுவேனா? நீ இல்லை என்றால் நானே இல்லை. பணம் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை. என் குடும்பத்தை காப்பாற்ற நீயே என் சக்தி. அந்த நேரத்தில் கோயிலில் நடந்துள்ள கந்த சஷ்டி விழா காரணமாக பக்தர்களின் கூட்டம். கார்த்திக் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பரவசம். காட்சி மூன்று. பழைய சம்பவ நினைவுகள் பின் காட்சி. கார்த்திக்கின் சிறு வயதில் அவனது அம்மா அவனை தினமும் முருகன் கோயிலுக்கு அழைத்துச் செல்வாள். அப்போது அவன் கொஞ்சம் கொஞ்சமா முருகனிடம் பாசம் வளர்த்துக் கொண்டான். ஆனால் அம்மா இறந்த பிறகு வாழ்க்கையின் பிரச்சனைகள் அவனை முருகனை மறந்துவிடச் செய்தது. பக்தி என்பது சில நேரங்களில் கடுமையான வாழ்க்கை சூழ்நிலைகளால் மறைக்கப்படும். ஆனால் அந்த நம்பிக்கை மனதுக்குள் மூடியிருக்கும். சரியான தருணத்தில் அது மீண்டும் வெளிப்படும். காட்சி நான்கு. கோயில் ஊர்வலம், கார்த்திக்கின் பிழை. ஊர்வலத்தில் அங்கும் இங்கும் பணம் வீசும் சின்னங்கள், ஒரு பெட்டியில் வைப்பு. கார்த்திக் ஒரு நிமிடம் யோசிக்காமல் அந்த பெட்டியில் இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து விடுகிறான். பிறகு கில்ட் வந்தாலும் அவனுக்கு அவசியமாயிருந்தது. துதி.
யாராவது பணம் எடுத்துட்டாங்க போல இருக்கே. கார்த்திக் பயந்து விரைவாக வீட்டுக்கு ஓடுகிறான். அதே நேரம் ஒரு வள்ளல் அந்த பெட்டியில் பணத்தை சேமிக்க வந்தார். காட்சி ஐந்து. நள்ளிரவு உருக்கமான மழையில் பிரார்த்தனை. மழை தூறியது. மழையில் நனைந்து சின்ன ஜவுளி துணியில் கோயிலுக்கு வந்த கார்த்திக் அந்த பணத்தை திரும்பக் கொடுக்க முயலுகிறான். அவரது கண்கள் நிரம்பி விடுகின்றன. கார்த்திக் கண்ணீர் வழிந்த முகத்தில் பேசுகிறான். ஓ முருகா, நான் திருடவில்லை. ஆனால் என் குடும்பம் சாப்பாடின்றி இருக்கிறது. என் தந்தையின் மருந்துக்கே பணமில்லை. என்னை மன்னிச்சுரு. என் வாழ்நாளில் இதை மறக்க மாட்டேன். நீயே என் வழிகாட்டி. அவனது உணர்ச்சி மிகுந்த மனப்பாடலைக் கேட்டு பூஜாரி மயங்கிவிடுகிறார். காட்சி ஆறு. திருப்புமுனை பூஜாரி உபதேசம். அடுத்த நாள் காலை பூஜாரி கார்த்திக்கிடம் வருகிறார். தம்பி, உன் மனசு சுத்தமா இருக்கிறது எனக்கே தெரியும். முருகன் நம்மை சோதிப்பார், ஆனால் நம்மை கைவிட மாட்டார். நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னு, ஒவ்வொரு நாளும் காலை நமஸ்காரம் பண்ணு, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. அந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் உள்ளத்தை உலுக்கிவிடுகின்றன. காட்சி ஏழு. விசித்திரமான வாய்ப்பு சோதனையின் முடிவில் ஒரு வெளிச்சம். நாட்கள் ஓடின. கார்த்திக் கோயிலில் தன்னார்வமாக வேலை செய்ய ஆரம்பித்தான். பூஜை வேலை, தூய்மை, ஒலி ஒழுங்கு. நம்பிக்கையோடு இருந்தான். ஒருநாள் கோயிலுக்கு ஒரு திரைப்பட இயக்குனர் வருகிறார். திடீரென கார்த்திக்கின் ஒழுக்கம், பேசும் விதம் அவரை ஈர்க்கிறது. இயக்குனர், தம்பி, நீ எங்கிருந்தா இப்படின்னு தெரியல. நான் ஒரு புதிய திரைப்படத்திற்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் தேடுகிறேன். உன்னோடு பேசிட்டதுக்கு பிறகு என்ன மனசுலையும் வேற யாரும் வரல. அச்சமத்துடன் இருந்த கார்த்திக் வாய்ப்பை ஏற்கிறான். காட்சி எட்டு. புதிய வாழ்க்கை திருச்சி நகரத்தில் முருகன் புகழுடன். கார்த்திக் திருச்சிக்கு செல்கிறான். அங்கு ஒரே நம்பிக்கையோடு வேலை செய்கிறான். வேலை கற்றுக்கொள்கிறான், புதிய அனுபவங்களை சந்திக்கிறான். இரவு நேரம் மட்டும் கோயிலுக்குப் போய் அந்த மூன்றே வார்த்தைகளைச் சொல்வான், முருகா, நன்றி. வாழ்க்கையின் சில பயணங்கள் தடுமாறி தொடங்கலாம், ஆனால் நம்பிக்கையோடு சென்றால் சிகரமே முடிவாக இருக்கும்.
கார்த்திக்கின் வாழ்க்கையும் அதுபோலவே. காட்சி ஒன்பது. கிராமத்திற்கு திரும்பும் நாள், புதிய நிலை. மூன்று வருடங்களுக்குப் பிறகு கார்த்திக் தந்தையின் மருத்துவ செலவுகள், தங்கையின் திருமணம் அனைத்தையும் நிமிர்த்திய நிலையில் கிராமத்திற்கு திரும்புகிறான். கோயிலில் நடந்த சிறப்பு பூஜையில் கார்த்திக் பேசுகிறான். நான் வெறும் வேலை இல்லாதவன் இல்லை. நான் முருகன் பக்தன். என்னை தாழ்த்திய எல்லா சூழ்நிலைகளுக்கும் பதில் சொல்லியவனே முருகன். எந்த நிலைமையிலும் நம்பிக்கை மட்டும் விட்டுவிடாதீர்கள். காட்சி பத்து. இறுதிக் காட்சி, சந்தோஷக் கணங்கள். கோயிலில் விசேஷ பூஜை. கார்த்திக் தந்தையை அழைத்துச் சென்று சாமி தரிசனம் காட்டுகிறான். தங்கை முகத்தில் சந்தோஷம். மழையில் நனையும் குழந்தைகள் முருகனை பார்த்து கை கூப்புகின்றனர். வேறு வழியில்லாத தருணங்களில் முருகனே வழியாக இருப்பார். சோதனைக்கு நீங்க நம்மிடமிருந்து விலகாதிருப்போம் என்ற நம்பிக்கையை மட்டுமே அவர் எதிர்பார்க்கிறார். நம்பிக்கை வைத்தால் அதுவே வழிகாட்டும் ஒளி ஆகும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புதிய வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் இந்த பதிவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.